வரி
மாட்டு வரி மாட்டு வரி மாட்டு வரி
வரி
அநியாய வரிகள் வைத்தான், அநியாய வரிகள் வைத்தான், வரிகள்
வரிகள் வைத்தான் ஆட்டு வரி மாட்டு வரி
ஆட்டு வரி மாட்டு ஆட்டு வரி மாட்டு வரி
ஆட்டு வரி மாட்டு வரி
மாட்டு வரி வரிகள் வைத்தான்
அவன் அநியாய வரிகள் வைத்தார், அநியாய வரிகள் வைத்தார்.
வரிகள் வைத்தான்
வீட்டு வரி
எம்மா வேலை வரி
வீட்டு வரி வேலை வரி
வேலை வரி
எம்மா வீட்டு வரி வேலை வரி வேலை வரி கம் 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 கம்
வேலை வரி
விதவிதமா
ஆ வரிகள் வைத்தார்.
வரிகள் வைத்தான் வைத்தான் வரிகள் வைத்தான் கொடை கொடை.
விதவிதமாய் வரிகள் வைத்தான்.
ஏ கொண்டா கொண்டா அசக்கு அசக்கு.
ஆட்டு வரி மாட்டு வரி வீட்டு வரி வேலை வரி கோழி வரி கோழி முட்டைக்கு வரை வரி போடுறான்.
ஆ எங்க பயமா பெண்கள் செப்பு குடம் எடுத்து தண்ணீர் எடுக்க சென்றால் அதற்கு வரி போட்டு விட்டார்.
என்னன்னே சப்புன குடம்.
ஆமா,
ஏமா சப்புன குடம் இல்லம்மா, செப்பு குடம் செப்பு குடம்.
ஆ செப்பு குடம்.
ஆமா செப்பு குடம்.
உங்களை வாழ விடும்போது ஒரு குடம் கொடுத்துருப்பாங்கல்ல அம்மா, அந்த குடம் தான் செப்பு குடம்.
ஆமா. ஓஹோ.
ஏமா அதாவது அது அதுல உள்ள புதுமை என்னன்னு தெரியுமாம்மா?
என்ன
என்ன சொல்லுங்கண்ணே.
தெரியாது இல்லையம்மா? அதாவது டிம்போ இருக்கு தெரியுமா?
டிம்போ.
ஆமா டிம்போ.
ஆ
டிம்போயில உங்களுக்கு அலுமாறு, கட்லு, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாம் அப்படி ஏற்றி வைப்பாங்க தெரியுமா?
ஆமா,
அந்த நேரத்துல அந்த குடத்தை அப்படி தூக்கி போடுவாங்க.
தூக்கி தான் போடுவாங்க.
ஆமா தூக்கி போடக்கூடிய நேரத்துல அது ஒரு ஒரு இடத்துல சப்பிரும். ஆமா
அப்ப அது செப்பு குடம் இல்ல, சப்புன்னு குடம்.
ஆமா ஆமா அம்மா
ஆ
என்ன?
அந்த குடத்தை கொண்டு வந்து அம்மாட்ட கொடுப்பாங்க.
ஆமா,
ஆ
மறுநாள் காலையில எல்லா பொருளும் எடுத்து பிரிச்சு பார்த்துட்டு அந்த சப்பனை குடத்தை ஸ்லாப்புக்கு மேல போட்டுருவாங்க.
இன்னும் தூக்கி போட்டுருவாங்க.
ஆமா அது ரெண்டு இடத்துல சப்பிரும்.
சரிதான்.
ரெண்டு இடத்துல.
ஆமா இனி என்னைக்காவது ஒரு நாள் அந்த எல்லா சாதனமும் அடிக்க பெயிண்ட் அடிக்க இறக்குவாங்க தெரியுமா?
சரி. ஆமா,
மூணாவது போட்டுருவாங்க.
ஓஹோ.
அது மூணு இடத்துல சப்பிரும்.
சரிதான்.
சப்பிரம்.
ஏன்னா இந்த குடத்தை எங்கேயாவது காயிலாங்கடையில கொண்டு கொடுத்து அந்த அதாவது அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அடுத்தது வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த குடம் தான் உதவும்.
ம்
ஓஹோ.
ஆமாம்மா. ஏன்னா ஆமா அதுதான் ஏம்மா அதுக்கு உண்மையான பேரு சப்பு செப்பு குடம் கிடையாது.
அதான் அதான் செப்பு குடமா? என்ன? ஆ ஓஹோ.
சப்புன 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 குடம். ஆமாம்மா.
எத்தனை சப்பு?
ஏன்னா மூணு.
அதனாலே
ஆமாம்மா
ஆ
பெண்கள் ரோட்ல நடந்து போனா வரி போடுறான்.
கண்டிப்பாக.
எல்லாரும் யார் ரோட்ல நடந்து போனாலும் வரி.
முதியவர்கள் வேட்டி கண்டு வேட்டி கட்டி குடைபிடித்து சென்றால் அதற்கு வரி போட்டு விட்டார்.
வேட்டி கட்டி கொடை பிடிச்சிட்டு போனாங்களா?
ஆமாம்மா. ஏன்னா அப்படி கிடையாதும்மா.
மழை பெஞ்சிருக்கும். ஆ
ஆ
நல்ல காரியத்துக்கு போகக்கூடியவங்க தான் வேட்டி கட்டுவாங்க அந்த காலத்துல.
சரி.
ஆமாம்மா.
ஓஹோ.
ஆமா கொடை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்க.
இப்படி இருந்தா வரி, எழும்புனா வரி, நடந்தா வரி, உட்கார்ந்தா வரி, வரிக்கு மேல வரி போட்டா பாத்தீங்களா?
ஆமாம்மா. சரி. ஆமாம்மா.
மக்களால கட்ட முடியல.
கட்ட முடியாமல்
ஒரு நாள் தினத்திலே எல்லோரும் ஒன்றாக கூடினார்களா?
ஆமாமா.
ஒருவர் குழு சொல்கின்றார்.
மன்னாதி மன்னர்களே, மகுடமுடி ராஜ மன்னர்களே, அந்த மன்னனோ தன்னந்தனிமையாக இருந்து வரிக்கு மேல் வரியை போட்டுக் கொண்டிருக்கின்றார்.
என்ன? சரி,
ஆமா,
நாமளோ ஐம்பத்தைந்து தேசத்து சிற்றரசர்கள் இருக்கின்றோம்.
ஆமா,
இருக்கின்றோம்.
இப்பேற்பட்ட மன்னனின் குடைநிழலில் வாழ்வதை விட கலின் புலிவானும் ஆரோக்கியத்திற்கு சென்று உயிரை மாய்த்து விடலாமே.
அதெல்லாம் கோழைத்தனம் அல்லவா?
என்ன மன்னா கொளித்தனம்.
நாம் எத்தனை பேர் இருக்கின்றோம்?
ஐம்பத்தைந்து தேசத்து சிற்றரசர்கள் இருக்கின்றோம்.
அவன் அங்கே தனியாக ஆட்சி செய்து வருகின்றான்.
கண்டிப்பாக உண்மைதானப்பா.
ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, வெற்றி கண்டால் நாட்டை ஆளலாம்.
தோல்வி கண்டால் கடும் புலிவானும் கானகத்திற்கு சென்று விடலாம் அப்படி என்று சொல்லி
அதுவும் நல்ல யோசனை. உடனே படையை திரட்டுங்கள், படையெடுத்து போகலாம்.
படைகள் போகட்டும், படைகள் வேகமாக போகட்டும்.
வல்லரக்கனை கோட்டை கண்டார்கள்.
ஆமா, கடைசியில அந்த குதிரைக்கு காலில் கட்டியிருப்பாங்க இல்லையா, அதுக்கு பேர் என்னதுமா? ஆமா ஆமாமா.
எங்கே வருகிறார்கள் பாருங்கள்.
எங்க எங்கம்மா?
படைதான் எடுத்ததோ நாளையிலே நாளையிலே பயந்தங்கிருந்தவன் ஏது
படைகள் எடுத்ததோ நாளே நாளே பயந்தங்கிரிந்தவன் ஏது?
ஓடு
ஏது சொல்வார்?
வல்ல நரி பரி காலாலில் காலாலில் வழங்க போர் செய்ய படை
காலால் இல்லை இல்லை படையோமில்லை. போட் போட்
அப்படி
அசத்து அசத்து.
இல்லை பட்டை நமக்கில்லை இல்லை என்று இருந்து அழுதானே வல்ல
இல்லை என்றே என்றே
இல்லை படை நமக்கில்லை
இல்லை என்றே
ஓடு.
இல்லை இருந்தாலுதான் நல்ல.
என்றே வல்லரகள்.
படை கொண்டு வந்தவுடனே காதிலே கேட்டான் மன்னாதி மன்னனாய வல்லரக்கனானவன்.
ஆமாம்மா. அவன் என்னம்மா கேட்கின்றான்?
மந்திரியை பார்த்து சொல்கின்றானா?
மந்திரி, உன்னுடைய காதிலே ஏதாவது கேட்கின்றதா?
என்ன
குதிரையின் குளம்படி ஓசையானது உன்னுடைய காதிலே கேட்கின்றதா?
கேட்கின்றது மன்னா?
கேட்கின்றதல்லவா?
ஆமா,
ஐம்பத்தைந்து தேசத்து சிற்றரசர்கள் கப்பப்பணம் கொண்டு வந்திருப்பார்கள். ஓடோடி சென்று வாங்கி வா, ஓடோடி சென்று வாங்கி வா.
இதோ சென்று வருகிறேன் மன்னா.
ஆகட்டும் என்று சொல்லி மந்திரியானவன் வெளியில் வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் ஐம்பத்தைந்து தேசத்து சிற்றரசர்கள் மீதும், அதாவது சிற்றரசர்கள் கை
சரி,
மன்னா, நம்ம மீது படையெடுத்து வந்திருக்கிறார்கள் மன்னா, படையெடுத்து வந்திருக்கிறார்கள்.
வந்திருக்கின்றார்களா?
போன வேகத்திலே திரும்பி ஓடி வந்துட்டான்.
ஆமாப்பா.
மன்னா, படையெடுத்து வந்திருக்கின்றார்கள்.
ஆ ஆமா, படை எதற்காக எடுத்து வந்திருக்கின்றார்கள்?
என்ன வரி பணம் போட்டீங்கல்ல, கட்ட முடியாம வந்திருக்கிறாங்க.
ஆமா, அப்படி என்று சொன்னாலும் மீது போருக்காக வந்திருக்கின்றார்கள்.
ஆமா மன்னா,
படையெடுத்து மட்டும்தான் வந்திருக்கிறாய் என்று சொன்னாய், போர் தொடுத்து வந்திருக்கின்றார்கள் என்று சொல்லவில்லை.
எல்லாம் ஒன்றுதானே.
ஏமாற்றி விட்டார்கள், ஏமாற்றி விட்டார்கள்.
வாழைக்கு வந்திருக்கிறார்கள் மன்னா.
ஆமா ஆமா, அவர்கள் படையெடுத்து வருவதற்கு நாம யாருக்கு என்ன பாவம் செய்தோம்?
ஏன் செய்தது அனைத்துமே பாவம் தானே.
மந்திரி,
என்ன
ஆ
என்ன சொல்லுகின்றாய் மந்திரி இந்த நேரத்தில்? மந்திரி, நீயோ வெகு காலமாக இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லி கண்ணும் கருத்துமாக இருக்கின்றாய்.
என்ன
ஆமா
ஆகையால் இன்று முதல் நீ இந்த நாட்டை ஆண்டு வா.
சரி.
நானே இருந்தால் மீண்டும் வந்து பார்த்துக் கொள்கிறேன் என்று
மன்னா, தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது மன்னா. நீங்கள் தான் என்றைக்கும் இந்த நாட்டு மன்னன், நான் உங்கள் மந்திரி, அவ்வளவுதான்.
அப்படியா? அப்படியா?
உம் உம்
அவ்வளவுதானா?
அப்படி என்று மன்னனை விட்டுவிட்டு மந்திரியானவன் அங்கிருந்து சென்றானா?
ஆமா சரி. ஆமாம்மா.
மந்திரி சென்றவுடனே மன்னனாய வல்லரக்கன் என்னை சொல்லி புலம்பினான் பாருங்கள்.
சரி. ஆமாம்மா. என்ன என்னம்மா சொல்லுகின்றான்?
அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை.
இல்லை
அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை, உற்றார் இல்லை, பெற்றார்
தம்பி இல்லை, யாரும் இல்லை, யார் இல்லை, இல்லை, யாரும் இல்லை,
உறவினர்கள் யாரும் இல்லை, யாரும் இல்லை, உறவினர்கள் யாரும் இல்லை.
யாரும் இல்லை,
உற்றார் இல்லை, பெற்றார் இல்லை, உரன்முறைவார் யாரும் இல்லை, யாரும் இல்லை, உரன்முறைவார் யாரும் இல்லை.
அப்படி தாயும் இல்லை, தந்தை இல்லை, தற்காக்க யாரும் இல்லை. தாயும் இல்லை, தந்தை இல்லை, தற்காக்க யாரும் இல்லை. உதவி படை போவதற்கு ஒருவரையும் காணவில்லை, காணவில்லை, ஒருவரையும் காணவில்லை.
போட்டு போட்டு தக தக
போ போடு.
எந்தக்கு இந்த.
அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை பகவானே.
ஆமா, சற்று நேரம் தாமதித்திருந்தால் ஒரு அடி கூட அடித்திருப்பேன். உற்றாரில்லை பெற்றாரில்லை உரைமுறைவார் யாரும் இல்லை ஆண்டவா.
தாயும் இல்லை, தந்தை இல்லை, தற்காக்க யாரும் இல்லையே.
மசமனே ஆட்சி புரிந்து வரக்கூடிய நாளையில் என்னுடைய தாயாரை தொழவில்லை, தந்தையரை போற்றவில்லை,
சரி, கோவில் குளம் வைக்கவில்லை.
குருபூஜை செய்யவில்லை, நாட்டு மக்களுக்கு என்று எந்த ஒரு நல்ல காரியம் செய்யவில்லை என்று சொல்லி.
அப்படி என்று அரண்மனையை சுற்றி சுற்றி வந்தான் பார்த்தீர்களா?
ஆமாமா,
முன்னோர்கள் மறைத்து வைத்திருந்த ரகசிய சுரங்கப்பாதையை கண்ணிலே கண்டாராம்.
ஏங்கப்பா கண்டாரப்பா சுரங்கப்பாதை.
மனதில் நினைக்கின்றார்.
என்ன
ஏமா, அதாவது இந்த சுரங்கப்பாதை எதற்காக அமைத்து வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால்,
என்ன, எதற்காக?
எதற்காக?
அதாவது அந்த காலத்து அந்த காலத்து அரண்மனை ஒன்று இருக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக சுரங்கப்பாதை ஒன்று இருக்குமா?
எதற்காக
அதாவது அதை கட்டிய மனைவிக்கு கூட தெரியாத எதற்காக என்று சொன்னால், வேற்று நாட்டு மன்னர்கள் நம் மீது படை தொடுத்து வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களோடு எதிர்ப்பதற்கு படை இல்லை என்று சொன்னால்,
சொன்னால் எதிர்த்து போர் செய்ய முடியவிட்டால்,
ஆமா, எதிர்த்து படை செய்ய, அதாவது போர் செய்ய முடியாமல் சிறிதாகி விட்டாது என்று சொன்னால் கண்டிப்பாக அது வழியாக நாம் தப்பித்து சென்று விட வேண்டுமா?
சொன்னால் ஆ
கண்டிப்பாக இவளை நான் கொண்டு விட்டு ஜெயிலுக்கு போனாலும் போய்விடுது.
அப்படி என்று எங்கே வருகிறான் பாருங்கள்.
ஆமாம்மா. எங்கம்மா
அண்டங்கரை அதர் வனமதிலே வனமதிலே
மதிலே வனமதிலே
ஏவன மதியிலே
அருமறியாம போய் சேர்ந்தான்
போய் சேர்ந்தார் போய் சேர்ந்தார்
அண்டம் கரியத வனமதிலை வனம
வனமதிலே வனமதிலே
வனமதிலே.
விடாத அருமறியாமல் போய் சேர்ந்தான் போய் சேர்ந்தான் போய் சேர்
போய் சேர்ந்தார் போய் சேர்ந்தார்.
கொண்டாடி சந்தோஷம் ஓலகாலத்தோட
எங்க பருக
வல்லரக்கள் ராஜாக்களே எனவே
கண்டு நாமே வென்ற பார்ப்பை நான் ஒரு கண்டு நாமே வென்ற ராஜாக்களை ராஜாக்களை
ராஜாக்களே ராஜாக்களே
ராஜாக்களை
பார்ப்பை நான் ஒரு கையனவே கையனவே.
கையனவே கையனவே
போட்டு போட்டு
அசத்து அசத்து.
ஏய் நக்குகின்றான்.
காகம் கூட கண்டறியாத கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனத்திலே வந்து சேர்ந்தானா.
அப்பப்பா, இனி எதிர்த்த ராஜாக்களின் பலத்தை கொண்டு செய்ய வேண்டும்.
ஒருவாறு தப்பி பிழைத்தோம். ஆமா,
கொண்டு செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த அரும்பெரும் கானகத்தில் ஒரு வருட காலம் வாழ்ந்து விடலாம்.
இரண்டு வருடம் வாழ்ந்து விடலாம்.
மிஞ்சி போனால் ஐந்து வருட காலம் வாழ்ந்து விடலாம்.
ஆமா,
சரி,
ஆயுள் காலம் முழுவதும் வாழ முடியுமா?
முடியாது.
முடியாதல்லவா?
வாழ முடியாதல்லவா?
ஆமா
ஆகையால் இந்த உலகத்தில் எது பெரியது என்பதை நாம கண்டுபிடிக்க வேண்டும்.
ஆமா.
இந்த உலகத்திலே பெரியதே தொண்டன் தான் பெரியதே.
ஆஹ் தேங்கப்பா, சிவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய அடியவர்கள் தான் பெரியவன் என்பதை கண்டுபிடித்தார்.
நாம் ஒரு தொண்டனாக மாற வேண்டும், தவத்தை செய்ய வேண்டும், வரத்தை வாங்க வேண்டும்.
ஆமாமா, சிவத்தை காண வேண்டும். வரத்தை வாங்கி நம் எதிர்த்த ராஜாக்களின் பலத்தை கொண்டு செய்து இந்த ஜெகத்தை ஆள வேண்டும் என்று சொல்லி அரும்பெரும் கானகத்தில் கரை கண்டு சிவபெருமானை கோரி எப்படி மதமும் இருக்கின்றார்.
சொல்லி ஆடை மாற்றி அணிகை மாற்றி ஆடை மாற்றி அணிகள்
ஆடை மாதி அணிகள் மாதி
அணிந்த பணிகள் அணிந்த பணிகை முழுவதும்
ஆடை மாதி அணிகள் மாதி ஆடை மாதி
போடு.
அணிகள் மாற்றி
ஆடை மாற்றி
அணிகள் மாற்றி
அணிந்த பணிகள் முழுதும் மாதி அணிந்த பணிகள்
ஆக
முழுதும்
வாடை நீக்கி வரிசை நீக்கி வனத்தை நோக்கி மனதில் தாக்கி அஷ்டகோண குண்டோ வெட்டி அஷ்டகோண குண்டோ அதிலே வச்சிரகம்
வெட்டி நாட்டி
போடு.
கொடை கொடை.
ராஜா.
ஆடி தரித்திருந்த இடுப்பிலே மரவுரி கலந்த வஸ்திரத்தை எடுத்தணிகின்றாராம்.
ஆமா, வாசனை திரவியங்கள் தேய்க்கக்கூடிய திரேகத்திலே சிவசிவா சிவசிவா என்று சொல்லி விபூதியை வாரி அடக்கி பூசிக்கொண்டானா.
ஆமா.
அடிக்கிற காற்றை ஆகாரம் உண்டு.
ஆமாமா,
ஆதி இறைக்கிறதாகிய சிவபெருமான் நினைத்து ஒரு வருடம் இரண்டு வருடம் கிடையாது.
சரி. ஈராறு பனிரெண்டு வருட காலமாக பாரதத்தை செய்து வருகின்றானா.
தவம் இருக்கக்கூடிய நாளையிலே இவருடைய தவமானது அப்படியே கைலாச மலையை செல்கின்றதாம்.
ஆமாமா,
கைலாச மலையிலே பகவானும் பார்வதியும் அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமாமா,
இப்படி வாருங்கள்.
சரி. எப்படியம்மா?
அஷ்ட வெள்ளி கையில இல்லை ஆண்டவன பார்வதியும் வெள்ளி கையிலே பொன்னரன பார்வதியும் பார்வதியாயிடம் பார்வதியாயிடம்
ஆமாம்மா, போடு போடுதாய் விடாத கண்ணே. அசக்கு
இடமே இருக்க
பரமசிவபலம் இருந்தார்.
பார்வதியால் இடம் இருக்க, பார்வதியால் இடம் இருக்க, ஆதி பரமசிவன் வலம் இருந்தா.
இடமே இருக்க இடமே இருக்க.
கைலாச மாமலையிலே
ஆமா
ஆமாம்மா,
பகவானும் பார்வதியும் கொலிவாகி அமர்ந்திருக்கின்றார்களாம்.
சரி.
அமர்ந்திருக்கக்கூடிய நாளையிலே அன்றைய தினத்திலே பகவானுக்கும் பார்வதிக்கும் கைலாச மலையில நேரம் போகவில்லை.
ஆமாம்மா, நேரம் போகாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் பரமன் பார்வதி பார்த்து கேட்கின்றார், பெண்ணை பார்வதி, எனக்கோ நேரம் போகவில்லை, இந்த கைலாசமலையில் உனக்கு இந்த நேரம் போகின்றதா?
சுவாமி. ஆமா, போகவே இல்லை சுவாமி.
அப்படி என்று சொன்னால் நாம என்று விளையாடுவோம் அல்லவா ஒரு விளையாட்டு, சொக்கட்டன்.
என்ன விளையாட்டு? ஆமா, விளையாடலாமே.
சொக்கட்டன் விளையாடலாமே. விளையாட வேண்டும் என்று சொன்னால் இந்த பருவதத்தில் வைத்து விளையாட வேண்டாம்.
அப்படி என்றால்
ஏனென்று சொன்னால் தெய்வாதி தேவர்கள் முனிமார்கள் அனைவரும் இருக்கின்றார்கள்.
சரி.
பகவானே, உங்களுக்கு எப்போதும் வெற்றி தான், நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டாம்.
ஆ, கண்டிப்பாக.
எனக்கு தோல்வி, நான் தோல்வியடைந்தால் எல்லோரும் சிரிப்பார்கள்.
ஆமா, கண்டிப்பாக.
அதனால் நம்ம இந்த இடத்துல விளையாடக்கூடாது.
அப்படி என்று சொன்னால்
இருவேரும் எந்த வனத்தில் வருகிறார் பாருங்கள்.
எங்கம்மா
அசகிரி பருவதமா அருணகிரி பருவதமா சொக்கட்டல் பருவதமா பருவதமா
சொக்கட்டல் பர்வதமா
ஏ சோமதாழ பருவதமா பருவதமா சோமதாழ பருவதமா பருவதமா
அசக்கு
பர்வதமா
ஏய் சொக்கட்டல் பர்வதமா பர்வதமா
பர்வதமா
பருவதமா
ஏ சோமதாளி பர்வதமா பர்வதமா சோமதாளி பர்வதமா பர்வதமா
பர்வதமா பர்வதமா
சொக்கட்டல் பருவதத்தில் சோமமங்கள் பார்வதியாய் சொக்கட்டன் ஆடும்போது ஆடும்போது
சொக்கட்டல் ஆடும்போது
செல்லுதலோ அரக்கதமோ அரக்கதமோ செல்லுதலோ அரக்கதமோ
அரக்கதமோ
பகவானும் பார்வதியும் அஷ்டகிரி என்று சொல்லக்கூடிய வனத்திலே சொக்கட்டன் விளையாட வருகின்றார்களாம்.
ஆமா.
சொக்கட்டன் விளையாட்டு என்று சொன்னால் இரண்டு சின்னங்கள் உண்டு.
ஆமா, சொக்கட்டன் என்று சொன்னால் ஒரு சொல்கட்டான விளையாட்டு.
உண்மைதான்.
பகவானுக்கோ யானை சின்னம், பார்வதிக்கோ குதிரை சின்னம்.
சரி.
வெற்றி எங்கு பார்த்தாலும் பகவானுக்குத்தான்.
தோல்வி தழுவி வருகின்றாள் அம்மையுமை பார்வதியானவள்.
நினைக்கின்றாள் அம்மையுமை பார்வதியானவள்.
என்றாவது ஒரு நாள் நம்முடைய நாதனை வெற்றியடைய வேண்டும் என்று சொல்லி ஆட்டத்தில் கண்ணும் கருத்துமாக விளையாடி வருகின்றாள் அம்மை உமை பார்வதியானவள்.
விளையாடி வரும் பொழுது இந்த வல்லரைக்கருடைய தவமானது கைலாச மலையை நோக்கி வருகின்றதாம்.
சரி, முக்தி பெற்று பார்த்த பகவான் சற்று இந்த பக்தன் பேரிலே சிந்தனை செலுத்தக்கூடிய நேரத்தில் தக்க தருணத்தை மனதிலே அம்மையுமை பார்வதியானவள் தன்னுடைய குதிரை சின்னத்தை எடுத்து யானை சின்னத்தில் சட்டோர் என்று ஒரு அடி அடித்தார்.
சரி. ஆ
அடித்த அடியோடு கை கொட்டி கலகல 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 என்று சிரித்தாளா.
ஆமா.
அந்த நேரத்தில் பகவான் பார்வதி பார்த்து கேட்கின்றார், பெண்ணை பார்வதி, ஒரு நாளும் இல்லாமல் என்னை எண்ணி நகைத்து சிரித்துக் கொண்டிருக்கின்றாயே பெண்ணை, எதற்காக கண்ணே?
சுவாமி. ஆமா, இல்லை ஆட்டத்திலே நீங்கள் தோற்று விட்டீர்கள், நான் வெற்றி பெற்று விட்டேன்.
ஆ ஆ அதற்காக தான் இந்த சிரிப்பா?
ஆமா, வெற்றி பெற்றா சிரிப்பு தானே வருவோம்.
பெண்ணை பார்வதி,
என்ன
ஆ
அதாவது நீ ஜெயம் கொள்வதற்கும் நான் தோல்வி அடைவதற்கும் ஒரே ஒரு காரணம் தான்.
என்ன காரணம்?
என்னவென்று சொன்னால், கள்ளப்படை வனமதனை காற்றரக்கன் என்னை கூறுகிறார்.
ஐ
பனிரெண்டு வருட காலமாக பாரதத்தை செய்து வருகின்றார்.
சரி.
அவனுடைய தவமானது முற்றி பெற்று கைலாச மலையில் இன்றுதான் அக்னிஜோலையாகவே வீசியது.
ஐ
அப்படியா?
அந்த பக்தன் பேரிலே சற்று சிந்தனை செலுத்தினேன்.
சரி
தக்க தருணத்தை மனதிலே நீ காயை நிறுத்தி விட்டாயே பெண்ணை பார்வதி, உடனடியாக நான் அந்த அரக்கனுக்கு, அதாவது தவத்தை செய்த அரக்கனுக்கு நான் வரத்தை கொடுத்து வருகின்றேனே.
என்ன?
பகவானே, தனியா போறீங்களா?
என்னம்மா? ஆமாம்மா.
அப்படியானால் உங்களோடு நான் வருகின்றேன் சுவாமி.
பெண்ணை பார்வதி,
இப்படி ஒரு தவத்தை நானும் பார்க்க வேண்டாமா?
பெண்ணை பார்வதி,
ஆ
என்ன?
கைலாச மலையில் ஒன்றில் சிவமயம்,
இல்லை என்றால்
சரி.
சக்திமயம், அருள் நிறைந்த கையிலை இருள் நிறைந்து விடும் பெண்ணே.
இரண்டு பயம் இல்லை என்றால் அப்படி என்றால்
பெண்ணே, அப்படி என்று சொன்னால் இதற்கு ஒரு வரி சொல் பார்க்கலாம்.
ஏ பகவானே, இருவேருமே போக வேண்டாம்.
ஆ அப்படி என்று சொன்னால்
அதோ இருக்கின்றாரே நந்திய பெருமாள், அவரை விட்டு அழைத்து வர சொன்னால் என்ன?
ஆமா, கண்டிப்பாக நல்ல யோசனை உரைத்தாய்.
அப்படி என்று நந்திய பெருமாள் அழைக்கின்றார்கள்.
ஆமாப்பா, என்ன என்னமா கேட்கின்றார்கள்?
கண்ணகத்தில் வல்ல ரெக்கல் கண்ணனாளாய் தவம் இருந்து,
போடு போடு கணநாளாய் தவம் இருந்து,
கண்ணனாளாய் தவம் இருந்து
கணநாளாய் தவம் இருந்து,
கவலையோடு என்னை தேடுறானே,
ராணே இது வாடுறானே
கடந்த வசை செய்து வாடுறான்,
கானகத்தில் வல்ல அரக்கன் கணநாளாய் தவம் இருந்து,
கணநாளாய் தவம் இருந்து,
அவன் கணநாளாய் தவம் இருந்து,
கணநாளாய் தவம் இருந்து
ஏ கவலையோடு என்னை தேடுறானே, ஏ கடுத்தவசை புரிந்து வாடுறானே,
ஆத்திரத்துடன் நடந்து அடவியிலே சென்றல்லவோ,
ஏ அடவியிலே சென்றல்லவோ,
அடவியிலே சென்றல்லவோ,
ஏ அடவியிலே சென்றல்லவோ,
அவனையுமோ அழைத்து எங்கே வாரா, அன்பாலே சென்று கூட்டி வா.
வாராய்.
அப்படி அப்படி
வா.
ஓ வாராய் நந்தி தேவரே, நந்தி தேவரே, கானகத்திலே என்ன நினைத்து ஒரு பக்தனானவன் அனைவரும் தவம் செய்து வருகின்றான்.
சுவாமி சுவாமி, நல்லது சுவாமி.
அவனுடைய மதி திரும்புவதற்குள்ளாக இந்த கைலாச மலைக்கு நீங்கள் அழைத்து வர வேண்டும்.
சுவாமி,
என்ன?
என்ன?
அடியேன் உரைத்த வார்த்தையை சிறுமேற்கொண்டேன் தான்.
சரி.
ஆனால் சற்று இந்த முகத்தை மாற்றக்கூடிய திறனை தாங்கள் தருவீர்கள் என்று சொன்னால் உடனடியாக ஓடிச் சென்ற அந்த வரக்கனை கையோடு அழைத்து வருகின்றேனே.
ஆ சொன்னால் அடிக்கடி சொல்லுவீர்களே, இந்த முகம் நல்லாதான் இருக்குது நல்லாதான் இருக்குது.
ஆமா சுவாமி, அவனுடைய மதி திரும்பும் முன் இங்கு கைலாசம் அழைத்து வர வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள் அல்லவா?
என்ன? ஆமா,
இந்த முகத்தோடு சென்றாய் நீ எங்கு செல்கின்றாய் என்று அனைவரும் கேட்பார்கள்.
கவலை வேண்டாம்.
ஆ
எங்கு சென்று என்னை ஒரே மனதோடு நினைப்பாயோ அப்பொழுது உன்னுடைய சொரூபமானது மாறுமே, சென்று வா.
சரி, ஆகட்டும் என்று சொல்லி நந்தின் பெருமாள் தன்னுடைய சொந்த சொரூபத்தை ஒரு வேதியராகவே சமைத்து குன்று, குமடு, ஆறு, அடவி, சோலை, சாலை, நத்தம் அனைத்தும் கடந்து
ஆமாய்.
கடந்தே.
நேர கள்ளப்பட வனமதிலை வந்து பார்க்கின்றாரா?
ஆமா,
கள்ளப்பட வனமதிலை வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் எங்கு பார்த்தாலும் ஒரே கரையாம்புற்றாகவே காட்சியளிக்கின்றதா?
நேரத்திலே சரி.
பார்த்த நந்தியன் பெருமாள் மனதில் நினைக்கின்றார்,
என்ன நினைத்தான்?
என்ன?
வல்லரக்கனோ கரைக்கின்ற சிவபெருமான் இங்குதானே தவம் செய்வதாக சொன்னார், எங்கு பார்த்தாலும் ஒரே கரையாம்புற்றாகவே காட்சியளிக்கின்றதல்லவா
ஆமாய்.
சரி.
அப்படி என்று சொல்லி திகைத்து நிற்கக்கூடிய நேரத்தில் ஒரு புற்றுக்குள் இருந்து ஓம் நமச்சிவாயா என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சர அச்சரமானது வெளியேறியதா?
ஆ ஆமா, மனதிலே நினைக்கின்றார்.
ஆ
புற்றுக்குள்ளே இருந்து சிவபெருமானுடைய மந்திரமானது கேட்கின்றது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக
கண்டிப்பாக. ஆ ஆமா, அந்த பக்தன் இந்த புற்றுக்குள் தான் தவம் செய்வான்.
வல்லரக்கன் இவனாகத்தான் இருக்க வேண்டும்.
இவனை கைதீண்டி எழுப்பினால் கலங்கப்பட்டு விடுவானே, மெய்தீண்டி எழுப்பினால் மதுரப்பட்டு விடுவானே என்று சொல்லி கரைக்கண்ட சிவபெருமானின் பேரில் அழகான ஒரு பாமாலை கீர்த்தனத்தை பாடுகின்றாராம்.
உண்மைதான் சொல்லி சரி
திடுக்கெடு கண் விழித்து பார்த்தான் இந்த வல்லரக்கன்.
பாடலை கேட்டார், கண்ணை திறந்தார், நந்தியின் பெருமாளுடைய பாதத்திலே விழுந்தாராம்.
ஆமாமா ஆமாமா சுவாமி, பரந்தர வந்த பரம்பொருள் தாங்கள் தானே சுவாமி.
என்ன தவறாக எண்ணிவிட்டார்.
அப்படி என்று சொன்னால்
உனக்கு வரம் தர வந்த சிவபெருமான் நான் கிடையாது.
அப்படி என்று சொன்னால் என்னுடைய தவத்தை கலைக்க வந்த தாங்கள் யார் சுவாமி?
என்னுடைய பெயர் நந்தியம் பெருமாள். கைலாச முதல் கோட்டை காவலாளர் என்று சொல்வார்கள்.
சுவாமி, நான் தவம் செய்யக்கூடிய நேரத்தில் கைலாசமலையும் பார்த்திருக்கின்றேன், அங்கிருக்கக்கூடிய நந்தின் பெருமாளையும் பார்த்திருக்கின்றேன்.
என்ன? சரி.
சரி.
அவருடைய முகமோ மாட்டு முகமும் மனித உடலுமா அல்லவா காட்சியளிப்பார்.
ஆ
தாங்களை பார்த்தால் ஒரு வேதியராகவே காட்சியளிக்கின்றீர்கள் அல்லவா?
உங்க சுயரூபம் காண்பித்தால் தான் என்னோட வருவாயா?
இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக கல்லாக போக கடவுது, மண்ணாக போக கடவுது என்று சாபத்தை தந்தாலும் தந்து விடுவேன்.
என்ன சாமி போட்டாலும் பலிக்க போறது கிடையாது.
ஆ
இப்ப என் சுயரூபத்தை பாருங்க, அவ்வளவுதானே.
ஆமா.
இதோ பாருன்னு சொல்லி மாட்டு ரூபத்தை காண்பித்தாராம்.
நம்பினாயா?
ஆமா
நம்பினே நாதனே என்று சொல்லி இருவேரும் எந்த பாதை வழியாக வருகிறார்கள் வாருங்கள்.
ஆமாமா. நந்தி தேவர் முன்னுமாக வல்லரக்கன் பின்னுமாக எந்த பாதை வழியாக வருகின்றார்கள்?
சரி, வெகி பலகாத வழி நடந்து
எம்மா வழி கடந்து
பெருமையில்லாது பாலமிட்டா
ஏகி பலகாத வழி கடந்து
வழி கடந்து வழி கடந்து
எருமையில் அதி பாலமிட்டா
பாலமிட்டா பல கடந்தவர்கள் கரைமேறி
எம்மா எருமை ஏறி
வானவ நாட்டிலே செல்லுவாரா.
போட்டு போட்டு தக தகதான் என்ன செய்கின்றார்?
அப்படி வானவ நாட்டில் உள்ள நல்ல வளப்பமெல்லாம்
எம்மா வளர்ப்போம் எல்லாம்
வளப்பமெல்லாம்
ஏ வளர்ப்போம் எல்லாம்
மகிழ்ந்து கொண்டாடி கொண்டாடி வல்லவர்கள்
ஏவானவர் நாட்டில் உள் வளர்ப்போம் எல்லாம்
வளப்பமெல்லாம்
ஏ மகிழ்ந்து கொண்டாடி
வல்லரர்கள் ஏனமதாகிய பிரம்மலோகம்
போட் போடு
இந்திரலோகத்தில் புதுமை கண்டா.
அசக்கு அசக்கு.
போ நந்தியன் பெருமாள் வல்லரைக்கனுமாகவே வானவர் நாட்டிலே வருகின்றார்களாம்.
ஆமாமா. வானவர் நாடு எப்படி என்ன காட்சியளிக்கின்றது?
வானவர் நாட்டிலே அல்லறை சில்லறை கல்லறை.
ஆ ஏமா அல்லறை என்று சொன்னால் என்ன, சில்லறை என்று சொன்னால் என்ன, கல்லறை என்று சொன்னால் என்ன?
ஆ,
அல்லறை என்று சொன்னால் என்னன்னு தெரியாதா?
அல்லறை என்று சொன்னால் தெரியவே தெரியாதும்மா.
இது வரைக்கும் தெரியாம இருக்கிற ரொம்ப கஷ்டம்.
திருமணம்.
அப்படியாம்மா? அது என்னதும்மா?
ஆமா, அல்லறனா கல்யாணம்னே.
ஓ, திருமணமா?
ஆமா,
ம்,
ஓ, அந்த அல்லறைக்கு மறுபெயர் திருமணம்.
திருமணம் அது சரியான அல்லற.
ஆமா. அப்படி என்று சொன்னா அப்படியா?
ம்,
அப்படி என்று சொன்னால் கல்யாணம் கல்யாணம் கிடையாது என்று சொல்லுகின்றீர்கள்.
ஆமா.
கிடையாது.
சில்லறை என்று சொன்னால் என்னம்மா?
சில்லறைனா சில்லறை தெரியாதானே?
சில்ல சில்லறை என்னம்மா கொட்டு?
குழந்தை குட்டிங்க, குழந்தை குட்டிகள்.
குழந்தையும் குட்டிகளும் பயங்கர சல்லியம்.
ம், அதான் சில்லறை.
அப்படியாம்மா?
ஆமா,
ஆமா. இந்த கல்லறை என்று சொன்னால் என்ன?
முன்ன பின்ன செத்தா தானே தெரியும்.
முன்னவன் பின்னவன் சாவணுமா?
முன்ன பின்ன செத்தா தானே தெரியும் ஐயா சுடுகாடு.
அப்படியா?
கல்லறை கடைசி காலம் எல்லாருக்கும் கெட்டுவாங்க பாருங்க, அதுதான் கல்லறை.
ஆமாம்மா. அடேங்கப்பா. அப்படி என்று சொன்னால் அல்லறை என்று சொன்னால் கிடையாது, கல்லறை என்று சொன்னால் சில்லறை என்று சொன்னால் கிடையாது. இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு இல்லாத இடம் இந்த வானவர் லோகம் என்று சொல்லு வானவர் லோகம் என்று சொல்லுகின்றீர்கள்.
எதுவும் கிடையாது.
அப்பேற்பட்ட வானவர் லோகத்தையும் பார்த்துவிட்டு அழகாகவே இந்திர லோகத்திலே வருகின்றார்களாம்.
ஆமாம்மா. சரி. இந்திரன் எப்படி காட்சியளிக்கிறான் என்று சொன்னால், உஞ்சச்சரம் என்று சொல்லக்கூடிய உயரிய குதிரையும் ஐராவதம் என்று என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானை மீது
எப்படி என்னே? சரி
சரி.
தன்னுடைய மனைவியை இடது பாகத்திலே ஆசனம் அமர வைத்து இடது பாகத்திலே அமர வைத்தவராய் அங்கிருக்கக்கூடிய நடன மாதர்கள் ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை அனைத்து நடன மாதர்களும் அப்படியே விடை சூழ்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய கொல்மணி மண்டபத்தையும் கண்டு கண்டுகளித்து விட்டு யமராஜன் எப்படி எப்படி கணை காட்சி அளிக்கின்றான்?
ஆமா. சரிதான். ஆமா. யமலோகத்தில் வருகின்றார்களா? நாலு பக்கம் அக்கினியோ நலமதாக தான் வளர,
ஏ நலமதாக தான் வளர, ஏ நலமதாக தான் வளர,
நலமதாக தான் வளர, நடுவிலே ஒரு கம்பத்தடி நாட்டினார். நலமாய் வட்ட பலகை மேலே போட்டினார்.
ஐ நாலு பக்கம் அக்கினியோ நலமதாக தான் வளர,
நலமதாக தான் வளர, நலமதாக தான் வளர,
நடுவில் ஒரு கம்பத்தடி நாட்டினா, ஏ நலமாய் விட்ட பலகை மீதி போட்டினா,
போட்டினார். வட்ட பலகை மேலே யமராஜன் கொலுவிருக்க,
ஏ எம்ம ராஜல் கொலுவிருக்க, அந்த எம்ம ராஜல் கொலுவிருக்க,
யமராஜன் கொலுவிருக்க, வாய்ந்த தல்லை முடியினாலே ஒரு மலை அந்த யமன் தலைக்கு மேலே தொங்கவே.
போட்டு போட்டு கர கர கூடாத.
நாலு பக்கமும் அக்கினி ஆறாகவும் நடுவிலே ஒரு இரும்பு கம்பத்தை நாட்டி அதன் மேலே ஆசனமிட்டு அமர்ந்திருக்கிறார் யமதர்மராஜன்.
ஆமாமா, சரி. அந்த நேரத்தில் கேட்கின்றான் வல்லரக்கன் சுவாமி, ஆ
சுவாமி, அதோ ஒருவரை கொண்டு வந்து இப்படி அமர வைத்திருக்கின்றார்களே, அவர் யார்?
ஆமாப்பா, எப்பா இவரை ஏன் இந்த அவல நிலையில மர வைத்திருக்கின்றார்கள் என்று கேட்கின்றார்.
என்ன?
அப்படிதானே?
ஆமா.
இவர் யார் தெரியுமா?
யார் சுவாமி?
இவர் தான் யம தர்மராஜா.
ஓஹோ,
நீதி நெறி தவறாதவர் தான் யம தர்மராஜா.
சரி.
இன்று பிடிக்கக்கூடிய உயிரை நாளையோ நாளை பிடிக்கக்கூடிய உயிரை மறுநாளோ மாற்றி பிடித்தார்கள் என்று சொன்னால் அவருடைய தலைக்கு மேலே மயிரிழையில் ஒரு மலையானது கட்டப்பட்டிருக்கிறது அல்லவா?
ஐ சொன்னால் ஆமா.
அந்த மலையானது அற்று அவருடைய தலைக்கு மேலே விழுந்து கீழே இருக்கக்கூடிய கம்பத்தடியானது ஒடிந்து காலை ஓடக்கூடிய அக்னியாற்றுக்கு இரையாக்கி விடுமா?
சரி. சரி. அடேங்கப்பா, இதுவரைக்கும் அப்ப அவரு நீதி நேர்மை தவறுனது கிடையாது.
ஆமா, இதுவரைக்கும் யம தர்மராஜா ராஜா நீதி நெறி தவறுனது கிடையாது.
சுவாமி, யமனுக்கு இந்த தண்டனை என்று சொன்னார்.
ஆஹ் ஆமாமா
பூலோகவாசிகளாகிய நாமல் எவ்வளவோ தவறுகளை செய்கின்றோம்.
ஆமாமா, கண்டிப்பாக
அப்படியானால் நமக்கும் தண்டனை என்பது இருக்கும் தானே.
அதற்கும் ஒரு லோகம் இருக்கின்றது. வானவர் லோகம் வா காண்பித்து தருகின்றேன்.
மாணவர் லோகத்துல தண்டனை கொடுக்குறாங்க, சத்திய லோகம்னு எழுதி போட்டிருக்காங்க.
ஏமா? ஆமா, கண்டிப்பாக.
ஆஹ் சத்திய லோகத்தில் வருகின்றார்கள். வந்து பார்க்கும் பொழுது அங்க எப்படி தண்டனை கொடுத்தார் பாருங்கள்.
சரி, ஆமாமா, எப்படிப்பட்ட தண்டனை அம்மா கொடுக்கின்றார்கள்?
கொத்தை குறைத்தவரை குறை மறைக்கால் அளந்தவரை, குறை மறைக்கால் அளந்தவரை, பொழுதோண்ட தண்ணிலே போட்டு ஆட்டுவார்.
கோடை குறை மறைக்கால் அளந்தவரை, குறை மறைக்கால் அளந்தவரை,
அங்கே பொழுதோண்ட தண்ணிலே போட்டு ஆட்டுவார்.
கொத்தை குறைத்தவரை குறை மறைக்கால் அளந்தவரை, ஏ குறை மறைக்கால் அளந்தவரை கொழு தூண்டில் தண்ணில் போட்டு ஆட்டுவா, ஏ எல்லாருக்கும் செக்கிலிட்டு ஆட்டுவா.
குறை மறைக்கால் அளந்தவரை,
நிறைய விளைந்ததில்லை நீர் சாவி கலந்தவர்
நீர் சாவி கலந்தவரை அந்த நீர் சாவி கலந்தவரை
நீர் சாவி கலந்தவர் நீட்டி கிடத்தி நெஞ்சில் சமட்டுவார் மன்னனே கிடத்தி நெஞ்சில் சமட்டுவார். ஓ
போட்டு போட்டு அசக்கு அசக்கு.
பக்தா, அதோ ஒருவனை கொண்டு வந்து கொதிக்கிற நெய்யில முக்கி முக்கி எடுக்கிறாங்களே, அவன் என்ன பாவத்தை செய்தான் தெரியுமா?
என்ன சுவாமி? ஆமா ஆமா, என்ன பாவம் செய்தவர்கள்?
நிறைய நெல் விளைந்த இடத்திலே ஈரம் மதுரை சாவி நெல்லை கலந்து கொடுத்த சண்டாள பாவி வந்தான்.
ஆமாமா, தேங்கப்பா, இவன் தான் சண்டலந்த பாவியா?
ஆ
கண்டிப்பா இவனுக்கு இப்படிப்பட்ட தண்டனை தேவைதான் சுவாமி.
ஆ என்ன
சுவாமி, அதோ ஒருவனை கொண்டு வந்து கொதிக்கக்கூடிய நெய்யிலை முக்கி முக்கி எடுக்கின்றார்கள் அல்லவா? இவன் என்ன பாவம் செய்தவன்?
அவனா தாய் தகப்பன் இருக்கின்றார்களே, தாய் தகப்பனை எடுத்த சண்டாள பாவிதான் இவன்.
ஆ ஆமா, கண்டிப்பாக தன் கட்டிய மனைவியுடைய கோள் வார்த்தையை சொல்லி தாய் தகப்பனை அடித்த சண்டாள பாவிக்கு தான் இப்படிப்பட்ட.